Hi friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி டீ கடை சுவையில் இனிப்பு போண்டா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. போண்டா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் 2 கப் மைதா மாவு சேர்த்துக்குங்க. அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு 2 கப் மைதா மாவுக்கு 1 கப் சர்க்கரையை சேர்த்து 3 ஏலக்காவை சேர்த்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் நம்ம எடுத்து வச்ச மைதா மாவில் நம்ம அரைச்சி வச்ச சர்க்கரையை சேர்த்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதும் டேஸ்ட்டுக்காக 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சால்ட்டு நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து போண்டா பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் போண்டா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி போண்டா ஷேப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம போண்டா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான டீ கடை இனிப்பு போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. பசங்களுக்கு evening snacks செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த போண்டா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.